நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டு இருக்குதுங்க, NEEM OIL எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு இருக்குது. சரிங்களா? ஏற்கனவே இது சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், இது என்ன ஆயில்னு கேட்டு. சரிங்களா? இது வந்து சுத்தமான வேப்பம் கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்பம் விதையில அந்த மேல இருக்கிற தோலை நீக்கிட்டு உள்ள விதை மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதுல ஆட்டின எண்ணெய்ங்க. சரிங்களா? இது அதுல ஆட்டினது. நடைமுறையில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோலை வந்து காய வச்சிருவாங்க. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, மரத்துல இருந்து எடுத்து காய வச்சு அதை வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த தோல் மேல இருக்கிற தோல் இருக்கும், அதுக்கு உள்ள இருக்கிற செல் இருக்குங்க. புரியுதுங்களா? அதுக்குள்ளார பருப்பு இருக்கும். அதை தான் நடைமுறையில பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேல இருக்கிற தோலை நீக்கிட்டு அதுக்கு உள்ளார வெள்ளை கலர்ல இருக்குங்க. அந்த வெள்ளை கலர்ல இருக்கிறது உடைச்சி, நம்ம கடலைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை உடைச்சி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாரி எடுத்துட்டு அந்த உள்ளார சின்ன பருப்பா இருக்கும், அந்த பருப்பை ஆட்டி எடுத்ததுங்க. பாருங்க எவ்வளவு அற்புதமா இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் வேப்ப எண்ணெய். இந்த எண்ணெயை வச்சு தான் இப்போ நாங்கள் முதல்ல ஏற்கனவே நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த எண்ணெய் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேலே விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதையோட உண்ட தோலை மட்டும் நீக்கினது. இது அந்த தோலுக்கு மேலே இருக்கிற வெள்ளை கலர் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அதையும் நீக்கி இதில் ஆட்டினதுங்க. மிக அற்புதமா இருக்குங்க. இது குறிப்பிட்ட நாட்கள்ல மட்டும்தாங்க கிடைக்கும். மார்ச் மாசம் தான் அதிகமாக கிடைக்குங்க. அதனால இந்த எண்ணெயை இப்போ நாங்கள் சோப்புக்கே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து ஃபுட் கிரேடுங்க. இது உணவுக்கும் பயன்படுத்தலாம், ரெண்டாவது நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டா என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, நம்ம குடல்ல இருக்குது பார்த்தீங்களா, புழுக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்களா பார்த்தீங்களா, அந்த புழுக்கள்லாம் ஆட்டோமேட்டிக் வெளியில வந்துருங்க. அதே போல இந்த சொரியாசிஸ், எக்ஸிமா இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இந்த எண்ணெயை வந்து மேலே தொடவிக்கலாங்க. அடுத்தது சேத்து புண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தொடவிக்கலாம். மிக அற்புதமா பலன் கொடுக்கக்கூடியது இந்த வேப்ப எண்ணெய். இந்த எண்ணெயை வச்சு தாங்க நாங்க சோப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. சரிங்க, இது கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா மார்ச் மாசம் வரையிலும் கிடைக்காதுங்க. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி நாங்க வழிவகை பண்ணியிருக்கிறோம் நேர்களே. அதனால இது போல நிறைய தகவல்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.